காலை வணக்கம். நம் குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். நம் குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. ஆமாங்க, வேதத்துல நம்ம இந்த சம்பவத்தை வாசிக்கிறோம். கானாவூர் கல்யாண வீட்டுல திராட்சை ரசம் குறைவுபட்ட பொழுது அந்த காரியத்தை ஏசப்பாவின் இடத்துல கொண்டு போனாங்க. ஏசப்பா அந்த இடத்துல ஒரு அற்புதத்தை செய்தாரு. சாதாரண தண்ணீரை ருசியுள்ள திராட்சை ரசமா மாற்றினாரு. ஆமாங்க, இந்த காலை வேளையில உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு காரியம் குறைவுபட்டு போயிருக்கிறதா? ஏசப்பாட்ட அதை செபத்துல கொண்டு போங்க. கானாவூர் கல்யாண வீட்டுல ஒரு அற்புதத்தை செய்து குறைவை நிறைவாக்கின தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் எது குறைவுபட்டு போயிருக்கிறதோ, அன்பு, சமாதானம், சந்தோஷம், அது எதுவா வேணா இருக்கலாம், அந்த குறைவை கர்த்தர் நிறைவாக்கி உங்களை சந்தோஷப்படுத்த போறாருங்க. நம்பிக்கையோட இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலமாய் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா ஏதோ ஒரு காரியம் குறைவுபட்டு போயிருக்குதாப்பா. அதனால உம்முடைய பிள்ளைங்க அப்பா சோர்ந்து போயிருக்கிறாங்க ஏசப்பா. ஆண்டவரே, இந்த காலை வேளையில அப்பா உம்முடைய சமூகத்துல வந்து உம்மை நோக்கி பார்க்கறாங்க தகப்பனே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா குறைவுகளையும் கர்த்தர் நீர் நிறைவாக்கும்படியாய் செபிக்கிறேன். அவர்களை சந்தோஷப்படுத்தும்படியாய் செபிக்கிறேன். நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் ராஜா. உம்மாலே செய்யக்கூடாதது ஒன்றுமே இல்லை. கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.